நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும்.
நீர் என்றால் பயம், நிலம் என்றால் பயம், போபியா எல்லாம் சொல்லுவாரு கமல் சார் சொல்லுவாரு. அது போல இன்னைக்கு எதை எடுத்தாலும் புற்றுநோய். காத்துல ஏதாவது பிரச்சனையா புற்றுநோய், வீட்டுல தூங்குறதுல ஒரு கை வச்சுட்டு தூங்கணுமா புற்றுநோய், எப்படிலாம் பயம். இந்த பயத்தை புற்றுநோய் வராமல் உணவு முறையில சொல்றாங்க, வாழ்வியல் முறையில சொல்றாங்க, சாப்பிட்றதுல சொல்றாங்க, பழக்க வழக்கத்துல சொல்றாங்க. இந்த வாழ்வியல் முறைகள்ல எப்படி வந்தாலும் அதை எப்படி தடுக்கிறது, தவிர்க்கிறது ஒரு நிலைப்பாடு. அப்புறம் வந்துவிட்டால் என்னென்ன சிகிச்சைகள் எடுக்கப்பட வேண்டும், இது ஒரு நிலைப்பாடு. சிகிச்சையில வந்து ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி, அடுத்து வந்து அந்த ஆப்ரேஷன் சர்ஜிக்கல்லாம் இருக்கு. இப்போ இந்தியாவில் கேன்சர் என்பது 30 வருடத்திற்கு முன்பு பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், அதுக்கு முந்தி நேருடைய மனைவி ஒரு எத்தனை வருஷம் இருந்தாங்க அவங்களுக்கும், அது மாதிரி அண்ணா பேரறிஞர் அண்ணாவுக்கும் வந்து நிலைமை புற்றுநோயினால. அதுக்கு அடுத்த காலகட்டங்கள்ல மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. நிறைய இப்ப சிகிச்சையின் மூலமாக நன்றாக இருக்கிறார்கள், நல்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு வசதிகள் வந்தாச்சு. இதுல அப்போலோ நிர்வாகம் 147 நாடுகள்ல இருந்து இங்க வந்து சிகிச்சை எடுக்கிறார்கள். எங்க புற்றுநோய் சொல்ல போனா கிழக்காசிய நாடுகள், இன்னும் மிடில் ஈஸ்ட் எல்லாம் வந்து வருகிறார் 147. அப்புறம் என்னாச்சா, இதனால என்னப்பா ஜெனரல் தனியாக ஆரம்பிச்சாங்க, புரோட்டான் சென்டர் தனியாக ஆரம்பிச்சாங்க தேனாம்பேட்டையில. அடுத்து இதுல அந்த தரமணி அந்த மாதிரி இருக்கு. இப்பொழுது மூன்றாவதாக புற்றுநோய் புரோட்டான் சிகிச்சை பென்சில் டிப் ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு இப்போ வானகரத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னங்க அது ஸ்பெஷாலிட்டி? இப்போ ஏற்கனவே ஒரு ரேடியேஷன் கொடுக்கும்பொழுது ஒரு அந்த ஏரியாவே எரிப்பாங்க, சுட்டுட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிறது பென்சில் டிப்புன்னு சொல்றோம். எந்த இடத்தில் பரவி இருக்கிறதோ அதற்கு தகுந்த ரேடியேஷன் சின்ன சின்னதாக நாட்ஸ் எல்லாம் போகும். அதை எப்படி கொடுக்கிறது, அதற்கென்று தனியாக செய்ய வேண்டும். அது முக்கியமா என்னன்னா 360 டிகிரிஸ்ன்னு சொல்றாங்க. உலக அதாவது அந்த 180 டிகிரி, 90 டிகிரி, 360 டிகிரியை சுற்றிலும் அதை எப்படி எராடிகேட் பண்ணுவது அப்படிங்கிறத வச்சு திட்டமிட்டு ஆராய்ச்சி பூர்வமா கிட்டத்தட்ட எவ்வளவு டாக்டர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா? இதற்குன்னே அப்போலோ நிர்வாகம் வந்து நிறைய டாக்டர்ஸ் கிட்டத்தட்ட 300-350 டாக்டர்ஸ் பக்கம் இருக்காங்க. அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வானகரத்தில் மூன்றாவது மாசு நமது சுகாதாரத்துறை அந்த இதுல மாற போவார்ல, தான் மரம் நடுறது மட்டும்தான் அவருடைய வேலை. முக்கியமா அதாவது பிரிகாஷன் மேட்டர்ல அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனநிலை ஆராய்ச்சியாளர் மட்டுமல்ல, ஒரு இயற்கை ஆர்வலர். அவரு வர்றாரு திறக்க. அவர் சொன்னாரு, இங்க சென்னையில் இருக்கக்கூடிய சென்னையில மொத்தத்துல வந்து மூன்றாவது வந்திருக்கு, தமிழ்நாட்டுல 5 இடங்கள் இருக்கு மொத்தத்துல, இந்தியா முழுவதும் 20க்கும் மேற்பட்ட சிகிச்சை இருக்கு. இரண்டாவது மையம், ரெண்டு மையங்களை தான் திறப்பதற்கு பெருமைப்படுறதா சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீங்க தனியார் வந்து குறிப்பா அப்போலோ வந்து தமிழக அரசு கூட இணைந்து என்னென்ன மாதிரி செய்கிறது நிறைய சொல்லிட்டு தமிழக அரசுடைய புற்றுநோய் தொடர்பா காஞ்சிபுரத்துல வந்து ஸ்பெஷலைஸ்டு ஆராய்ச்சி மையம் இருக்கிறது. அதற்கு 30 சில்லற கோடி ரூபாய் பண்மை காலத்துல 30 கூட கூட பண்ணியிருக்கோம். இப்ப நிறைய எக்யூப்மெண்ட்ஸ். அது தஞ்சாவூர்ல வந்து என்ன செய்ய பெட் ஸ்கேன் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மொத்த உச்சி முதல் பாதம் வரை எப்படி எங்கெங்க கேன்சர் கண்டுபிடிக்கிறது இருக்கு. ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்கு பாருங்க, நம்ம ஓமந்தூர் அங்கேயும் எப்படி செய்திருக்கிறார்கள். மாவட்ட மருத்துவமனைகள் அடுத்து வந்து இதுலலாம் மாவட்ட மருத்துவமனைகள், முக்கியமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லாம் என்னென்ன புற்றுநோய் சிகிச்சை கொடுக்கப்படுதுன்னு சொன்னார். அப்புறம் மரியாதைக்குரிய அப்போலோ பிரதாப் சி ரெட்டி அவங்களும் அவருடைய குழுவை சேர்ந்த அவர் மகள், அது மாதிரி எம்டி, எக்ஸிகூட்டிவ் டைரக்டர்ஸ் எல்லாம் சொல்றது அதுல மாதிரியான வசதிகள் வாய்ப்புகள் இதை வந்து எடுத்து சொல்றாங்க. சொல்லும்பொழுது எங்க வேணாலும் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம போட போறோம். அந்த ஃபோன் நம்பர்ல டீட்டெயில்ஸ் கேட்டீங்கன்னா வருவாங்க. சிகிச்சை வந்து அஃபோர்டபுள்னு சொல்லக்கூடிய அந்த இது அஃபோர்டபுளா இருக்கக்கூடிய அளவுக்கு, அஃபோர்டபுள்னு சொன்னப்ப எளிதில், அதாவது செலவு எளிதில் ரீச் பண்ணும், எங்க பக்கத்துல இருக்க மக்களை வந்து எப்படியெல்லாம் ரீச் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொன்னாங்க. அது பல்வேறு நிபுணர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்துல அந்த சுப்ரியா சாகன் சொல்லி அவருடைய நம்ம கூடுதல் தலைமைச் செயலாளர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் எடுத்து சொன்னாங்க. அப்புறம் பல்வேறு நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது புற்றுநோய் என்பது உயிர்கொல்லி தான், ஆனா எங்கள்கிட்ட வாங்க உயிர் இல்லை, அது உங்களை விட்டு ஓடுவதற்கு கையை அதாவது தலைதெறிக்க ஓடிவிடும் என்பதை நேரடியாக சொல்லவில்லை, நன்றாக எடுத்து சொன்னார்கள். உள்ள வசதிகள், வாய்ப்புகள், ரெண்டாவது நர்சிங்கு, அவர்களுக்கு என்னென்ன உணவு முறை, கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஆன்டிபயோட்டிக்ல இது, அதாவது என்ன சொல்ல போனா அது எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய உணவு வகைகள், அதை பற்றியெல்லாம் தனித்தனியா வகுப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டில் வர்றது மிகப்பெரிய, எதை எடுத்தாலும் அமெரிக்கா, எதை பார்த்தாலும் ஜெர்மன், எதை எடுத்தாலும் லண்டன், இதெல்லாம் வந்து மருத்துவம் போயிட்டு கிடைக்கிறதுக்கு பதிலாக ஏங்க அவ்வளவு தூரம் ஃப்ளைட்டு சார்ஜ் ஒரு தூரம் போயிட்டு வரதே இவ்வளோ ஆகும்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும் இசை.